Hello friends, Siragadikka Aasai என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடு இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். ரோஹிணி கிட்ட அந்த நகையை விற்கிறதுக்காக சிட்டி பேசுகிறாங்க. ரோஹிணியும் அந்த நகையை வாங்கிக்கிறேன்னு சொல்லிடுறாங்க. சிட்டியும் சீக்கிரமாக பணம் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரோஹிணி வெளியில் வந்ததுக்கப்புறம் யோசனை பண்ணிவிட்டு இப்போ வித்யாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. வித்யா கிட்ட பணம் கேட்குறாங்க. வித்யா பணம் இல்லைன்னு சொன்னதுமே இந்த மாதிரி நீங்கள் தான் வீடு வாங்குறதுக்காக முருகன் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க போகிறவர்கிட்ட இருந்துச்சுல அந்த பணத்தை வாங்கி கொடுங்க அப்படிங்கிறாங்க. இப்போ வித்யா என்னென்னமோ யோசிக்கிறாங்க. எதுக்கு நகைன்னு கேட்கும்போது இந்த மாதிரி விஜயா கிட்ட வாங்கி கொடுத்து இப்போ இருக்க பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு தான் வாங்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வித்யாவும் சரி ஏற்பாடு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்து மீனா வந்து அந்த பெரிய போலீஸ் வீட்டில் இருக்காங்க. அங்கே வந்து அந்த வீடியோ ஆதாரத்தை காட்டுறாங்க. அதாவது முத்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்து அருண் போலீஸ் வீட்டுக்கு முன்னாடி தகராறு பண்ணாங்களா, அதெல்லாம் வீடியோ எடுத்து அந்த விஷயத்தெல்லாம் காட்டுறாங்க. என்னால் இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாதுமா அப்படின்னு சொல்லும்போது மீனா ரொம்பவுமே அழுது காலெல்லாம் விழுவுறாங்க. நீங்கள் என்கிட்ட கேட்கறதுக்கு அந்த அருண் போலீஸ் கிட்ட போய் கேட்கலாம், நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போய் கேளுங்க அப்படின்றாங்க. இப்போ மீனா வந்து இங்கே போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அருண் போலீஸை பார்க்கணும்னு சொல்கிறாங்க. அருண் போலீஸ் வரது இன்னும் கொஞ்சம் நேரம் இல்லை, நேரம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த அதாவது வந்து முத்துவோட கார் பிரேக் பிடிக்காதப்ப எடுத்துகிட்டு வந்தாங்கல்ல, அந்த கையில் அடிபட்டுருச்சுல, அந்த போலீஸ் வந்து அங்கே உட்காந்துருக்காரு. அவர்கிட்ட இன்னொரு போலீஸ் பேசுகிறாரு. இந்த விஷயத்தெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க மீனா. இப்போ அவர் வந்து அவங்களோட அவங்களோட மக வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களாட்டிருக்கு, அந்த விஷயமெல்லாம் ஃபோனில் பேசுகிறாங்க. இப்போ இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த மீனா இப்போ எந்திரிச்சு போய் அந்த போலீஸ்கிட்ட பேசுகிறாங்க. நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தீங்களா அந்த கார் வந்து இந்த என்னோட புருஷ ஹஸ்பண்டு தான், நீங்கள் வந்து இந்த உண்மையை சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அவர் முதல்ல வந்து மாற்றி பேசி அப்படியே கோவமாக அமுச்சு விட்டுறாரு. அடுத்து மீனா வந்து வெளியில் அப்படியே நிற்கிறாங்க. ரொம்ப எமோஷனலான மூமெண்ட்டாக இருக்குது. அங்கே ஒருத்தவங்க வந்து ஒருத்தவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க நடந்து போகிறாங்க. அவங்களுக்கு தண்ணிலாம் எடுத்து கொடுக்குறாங்க. அவங்கள ஆட்டோ பிடிச்சி அமுச்சு வைக்கிறாங்க. ஏற்கனவே கோயிலில் இருக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனை வரப்போகுது, அந்த நேரத்தில் நீ நல்லா இருக்கணும்னு உன்னை யாராவது சொன்னால் உனக்கு வந்து எல்லா பிரச்சனையும் போயிருன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்கல்ல கோயிலில். அந்த மாதிரி வந்து இப்போ வந்து அவங்களுக்கு எல்லா உதவியும் செய்கிறாங்க. ஆட்டோலாம் ஏற்றி விட்றாங்க. இதெல்லாம் அப்போ வந்து அவங்க ம மனசார வந்து நீ நல்லா இருக்கணுமா, உனக்கு எந்த குறையும் வராதுன்னு சொல்லி மீனாவை வாழ்த்துறாங்க. ஆனால் இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே பார்த்தோம் அப்படின்னா இந்த சின்ன போலீஸ் கையில் அடிபட்டு இருக்கார்ல, அவர் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ அதாவது அந்த அருண் போலீஸ் வந்துடுறாரு. அருண் போலீஸ் வந்ததுக்கப்புறம் பின்னாடியே பார்த்தா முத்து வந்துடுறாரு. முத்து வந்து ஒரு சின்ன போலீஸ் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இப்போ இன்ஸ்பெக்டர் வந்து வந்ததுமே இந்த என்ன எதுன்னு விசாரித்து கேட்கும்போது இப்போ அருண் போலீஸ் வீட்டுக்கு முன்னாடி பண்ண கலாட்டா வீடியோ ஆதாரமாக காட்டுறாங்க. மீனா என்னென்னமோ சொல்லி கதறி அழுகுறாங்க, காலெல்லாம் உழுவுறாங்க. முத்து வந்து ஏன் காலெல்லாம் உழுவுற, நான் தப்பே பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அருண் போலீஸ் வந்து அப்படியே ரொம்ப அந்த கோவத்தோடயே இருக்கிறாங்க. இப்போ லைசன்ஸ் கேன்சல் பண்ணுறது, காரை கொடுக்காம இருக்கிறது, ரெண்டு வருஷம் ஜெயிலில் போகிறது அப்படின்னு எல்லாம் சொன்னதுக்கப்புறம் மீனா ரொம்ப கதறி கதறி அழுகுறாங்க, மன்னிச்சிருங்க அப்படி இப்படின்னு. அதுக்கப்புறம் வெளியில் கூப்பிட்டு போகும்போது இப்போ ரொம்ப அதாவது ரொம்ப கவலையோடு போய் அந்த சின்ன போலீஸ் கையில் அடிபட்டுருந்துச்சுல அவர்கிட்ட பேசுகிறாங்க. நீங்கள் உண்மையை சொன்னீங்கன்னா தான் அப்படின்னு அவர் நினச்சி பார்க்குறாரு. மீனா அந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற அந்த லேடிக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்கல்ல, அதெல்லாம் நினச்சி பார்த்து இவ்வளோ நல்லவங்களா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு. இப்போ உண்மையை உண்மையெல்லாம் சொன்னதுக்கப்புறம் இந்த பக்கத்து அருண் போலீஸ் வந்து அந்த பெரிய போலீஸ் திரும்பி பார்க்குறாரு. முத்து வந்து யோசிக்கிறார். முத்து என்ன யோசிக்கிறாருன்னா, நம்ம காரில் யார் பிரேக் ஒயரை கட் பண்ணது அப்படிங்கிறத யோசிக்கிறாரு. அதோட இன்றைக்கான எபிசோட் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக முடிச்சிருக்காங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.